Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ என்ன போட போகிறோம்னா, தேங்காய் பால் சாதம் தான் நம்ம சமைக்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி நல்லா பூவாக திருகிக்கிட்டேன் பாருங்கள். திருகி மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு அரை அரைச்சிக்கிருவோம். இப்போ அரைச்சி அந்த திப்பியெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இவங்களை இன்னொரு தடவை நம்ம அரைக்கணும். இப்போ நல்லா டீ சல்லடையை வச்சு நம்ம வடிகட்டிக்கிடுவோம். வடிகட்டி பாலை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அது மாதிரி பால் எடுத்துக்கிட்டு தான் நம்ம தேங்காய் பால் சாதம் சமைக்கணும். பால் வந்து இது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறணும். இல்லை அப்படி சல்லடை இல்லை அப்படின்னா நல்லா வெள்ளை துணியை நல்லா அலசிட்டு அதை போட்டு கிண்ணத்து மேலே போட்டு அலசி புழிஞ்சிட்டு கிண்ணத்து மேலே போட்டு லைட்டாக குழி பண்ணி விட்டு நம்ம ஊற்றி வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது. இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம் சமைக்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம் பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சு நான் குக்கரை எடுத்துக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கர் சூடாகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுக்குருவோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு வந்து பாருங்கள், கிராம்பு வச்சுருக்கோம், கறி மசால் பட்டை வச்சுருக்கோம், வந்து க இலை வச்சுருக்கோம், கறி மசால் பட்டை இலை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா வெட்டி சின்ன சின்னதாக வச்சுருக்கோம் பாருங்கள், அவங்களையும் போட்டுக்கிட்டோம். பச்சை மிளகாய் வந்து நல்லா நீட்டு வாக்கில் கீறி அதையும் போட்டுக்கிட்டோம். அப்புறம் மல்லி இலை, கரு கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கிட்டோம். பூண்டும் இஞ்சியும் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அவங்களையும் போட்டு நல்லா வதங்க விட்டுக்கிட்டோம். இப்போ வதங்கிட்டாங்க. அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம திரி நல்லா கழுவிட்டு தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு வச்சுக்கிறணும். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் போட்டுக்கிட்டோம், அரிசியும் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், நான் ஒரு செம்பு தான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு செம்பு தண்ணி ஊற்றுனோம்னா போதும். அரை கிலோ அரிசி தான். ஏன்னா பால் தேங்காய் பால் வேறு ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு. இது மாதிரி நம்ம தேங்காய் பால் சாதம் செஞ்சு சாப்பிட்டோம்னா பாருங்கள், உடனே நான் குக்கர் மூடி போடலை. இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கு பிற்பாடு நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு குக்கரை போட்டு வெயிட்டையும் போட்டுக்கிட்டோம். இப்போ சவுண்டு வரும் பாருங்கள், நல்லா இது வந்து ச நம்ம இப்போ இறக்கிக்கிட்டோம் பாருங்கள். மேலே வந்து நல்லா சாப்பாட்டு நெய் கொஞ்சோண்டு நல்லா வாசத்துக்காக ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிட்டேன். போட்டு மல்லி இலையும் மேலே தூவி விட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிருச்சு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடும். இந்த சாதம் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைய இருந்து சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட்றதுக்காக தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணது எடுத்து வச்சுக்கிறேன் தொட்டுக்கிறதுக்காக. நம்ம எதை வேணாலும் உருளைக்கிழங்கோ கொஞ்சம் காரமாகவோ வச்சுக்கலாம். நான் வந்து பீட்ரூட் வச்சுக்கிட்டேன். அப்புறம் பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்கள். கேரட் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன். அவங்களையும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் பால் சாதமும் பருப்பு சாம்பாரும் பீட்ரூட் பொரியலும் போல் சாப்பாடு ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.